ராவணனின் மூத்த மகன் இந்திரஜித் அனுமனைக் கொல்லச் செல்ல முடிவு செய்தான். தெய்வீக ஆயுதங்களைப் பற்றிய அறிவும் எதிரியைத் தவறாக வழிநடத்தும் மந்திர சக்திகளும் இந்திரஜித்துக்கு இருந்தன. அவன் அனுமனைத் தாக்கி அவனைக் கொல்ல எல்லா வழிகளிலும் முயன்றான். ஆனால் தெய்வீக ஆசீர்வாதத்தால் இந்திரஜித்தின் எந்த ஆயுதங்களாலும் ஹனுமனுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. இறுதியாக இந்திரஜித் தனது வலிமையான ஆயுதமான பிரம்மாஸ்திரத்தை எறிந்தான். ஹனுமான் இறந்து விழுவான் என்பதில் உறுதியாக இருந்தான். பிரம்மாவின் மீதுள்ள மரியாதையின் காரணமாக ஹனுமான் தனது கைகளை கூப்பி பிரார்த்தனையில் நின்று ஆயுதத்தை ஏற்றுக்கொண்டான். பிரம்மாஸ்திரம் மென்மையாக அனுமனைச் சுற்றிச் சுருண்டு அவரது கைகளை மட்டும் கட்டியது. அனுமனின் வால் வாணரின் பெருமை. அப்பா, இந்த வானரத்தை நான் உங்களிடம் கொண்டு வந்திருக்கிறேன். நாம் எப்படி அவனை தண்டிக்க வேண்டும் என்று இந்திரஜித் பெருமையுடன் ராவணனிடம் கேட்டான்.